அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் 24 முதல் ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மிதுனத்தில் 9ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். 8ஆம் இடத்தில் குரு இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை உங்களுக்கு. 2ஆம் இடம் 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அது மட்டுமல்ல, 7க்குடைய செவ்வாய் 7இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்கள் சாதகமான நிலையில் இருப்பதால் இந்த வாரம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு சூப்பராகவே இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் சனி பகவானை தவிர இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல இருப்பது மிக சிறப்பு. கும்பத்தில் இருக்கிறது. ஆனால் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. அப்போ 5இல் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று 4ஆம் இடத்திற்கு வருவதான ஒரு ஐதீகம். அப்போ 4இல் சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் பொழுது என்ன தீய பலன்களை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த பலன்களை இப்பொழுது சனி பகவான் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். இப்போ சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுக்குங்க. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது, இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பகவான் பார்வை மிக சிறப்பாக அமையப் போகிறது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகும். அதாவது இது நாள் வரைக்கும் எங்கேப்பா இருந்த, உன்னுடைய திறமைகள் எங்கே இருந்து, நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு உங்கள் திறமைகளை பாராட்டக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலும் நாலாம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு தான். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம். சுகமாக இருக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. மாத்ருஸ்தானம் தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இருந்தாலும் அஞ்சில் இருக்கும் சனி பகவான் வக்கரம் பெறுவதால் நாலாம் வீட்டு பலனை செய்வார். அப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, மருத்துவ செலவு வைக்கும். உங்களுக்கும் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய நிலை, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழல் சனி பகவானை பொறுத்தவரையிலும். சனி பகவான் அவருடைய வேலையை அவர் கெடுதல் பண்ணுவார். குரு பகவான் அவருடைய வேலையை அவர் நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழல். இந்த ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதுகிறாங்க, வேலைக்காக, ப்ரமோஷனுக்காக இப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பாக உண்டு. ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகம், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி இந்த ஏழில் செவ்வாய் இருப்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். இருந்த போதிலும் அந்த ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியினுடைய தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், சண்டை சச்சரவு அப்படின்னு. மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலம்.
பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு துறையில், அரசு கருவூலம், அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள் அனைவர்களுக்குமே ஒரு சிறப்பான காலம். அரசு வங்கி, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் காலதாமதம் ஆகும். பொறுத்திருங்கள். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது துளாராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கெடுதலை பண்ண போகிறார். சனிக்கு பிரீத்தி பண்ணுங்க, சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. ஏனைய கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல வருமானம், கண்டிப்பாக ரெட்டிப்பு வருமானம் வரும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் இருந்தாலும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இந்த வாரம் துளாராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரம்தான்.